இன்று வருணலிங்கத்தை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலை கிரிவலத்தில் நாம் காணும் ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். இது மேற்கு திசையில் உள்ளது. சந்திர ரூப வர்ணன் என்ற வர்ண பகவான் அண்ணாமலையாரை வணங்கி நின்றதால் சிவன் வசுந்தரா சுந்தரலிங்கமாக தோன்றினார். அங்கேயே நீரூற்று ஒன்று உருவாகி அதில் சுயம்பு ஜோதியாக வசுந்தரா சுந்தரலிங்கம் நீரால் அபிஷேகப்பட்டது. அந்த நீரூற்றே தற்பொழுது வருண தீர்த்தமாகவும் வசுந்தரா சுந்தராலிங்கம் வர்ணலிங்கமாகவும் அருள் பாலிக்கின்றார். பஞ்சபூதங்களையும் குறிப்பாக நீருக்கு யார் ஒருவர் தீங்கு செய்தாலும் நீர்நிலைகளை மாசுபடுத்துவோர்களும் போதைக்கு அடிமையானவர்களும் இந்த வருணலிங்கத்தை வணங்குவதால் அவர்களின் தோஷம் நீங்கி நலம் பெறுவர். மூன்றாம் பிறை அன்று வருணலிங்கத்தை வணங்கி வெள்ளை நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து ஏழைகளுக்கு வெண்ணிற ஆடைகளை கொடுத்து வெண்பொங்கல் தானமாக கொடுத்தால் நீரினால் கொண்ட தோஷங்கள் நிவர்த்தி அடையும். வெள்ளை நிறத்தில் நீல நிற பூக்கள் கொண்ட சேலைகளை ஏழை பெண்களுக்கு வணங்கி வெண்பொங்கல் தானமாக கொடுத்தால் சிறுநீரக சம்பந்தமான நோய்களும் சர்க்கரை வியாதி போன்ற நீரினால் ஆன நோய்கள் குணமாகும் என்பது அங்குள்ளவர்கள் கருத்து. இதை அறிந்த பல சித்தர்கள் இன்றும் அரூப வடிவில் வர்ணலிங்கத்தை வணங்குவதாக சொல்கிறார்கள். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.